எஸ், நீங்க எதிர்பார்த்த டிக்கெட் டு ஃபினாலே TTF ஓட முதல் வின்னர் சுபிக்ஷாவை என்னடா சொல்றீங்கன்னு சொல்லிட்டு ஒரு பேரை ஷாக்கிங்கோட வரலாம். கண்டிப்பா ஷாக்கிங்கா இருக்கும். ஏன்னா அவ்வளோ பேர் காம்படிஷன் இருக்கும்போது ஃபர்ஸ்ட் வந்து சுபியா அப்படிங்கிற மாதிரி நான் சொன்ன மாதிரி தான். TTF மொத்த வின்னர் கிடையாது, TTF first round அதுல வின்னர். ஸோ வந்து அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது எனக்கு தெரில. மேபி இந்த நான் வீடியோ போடுறது அப்புறம் வேற யாராச்சும் சொல்லிக்கலாம். இது வந்துட்டு சொல்லிட்டு இருக்கானுங்க, ஒரு மாதிரி காதுபட வருது. அது உண்மையா பொய்யா நம்மளுக்கு தெரியாது. ஸோ அதனால தான் TTF என்ன மாதிரி ரவுண்ட் ஆரம்பிச்சாங்க, என்ன கேம் ஆரம்பிச்சாங்க, அது எதுவுமே நம்மளுக்கு தெரில. பட் டிக்கெட் டு ஃபினாலேல வந்துட்டு சுபிக்கு வந்துட்டு ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வந்து வின் பண்ணியிருக்காங்க, ஹியூஜ் பாயிண்ட் அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இப்போ செகண்ட் ப்ரொமோ வந்துட்டு நாமினேஷன் ப்ரொமோ வந்துச்சு. ஏன் parvathi kamruddin fight வரலன்னு தெரில. எப்படி தேர்ட் ப்ரொமோவில் வந்துட்டு kamruddin parvathi fight வரலாம், ஆறு வந்துட்டு TTF அந்த ஒரு இது வரலாம். ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு ஃபைட்டு கிட்டத்தட்ட ஒரு 2 ஹவர்ஸாக வந்துட்டு அது நடந்துட்டு இருந்துச்சு. அதை தான் நான் உட்காந்து ஃபர்ஸ்ட் டைம் ரொம்ப நாள் ஆச்சு லைவ் உட்காந்துட்டு நான் பார்த்துட்டு இருக்கேன் அந்த ஃபைட்டை ரொம்ப நேரம். ஆஹா நல்லா இருக்கே, இன்னும் நான் பேசி இந்த வீடியோ ஷூட் பண்ணுற வரைக்கும் அது போயிட்டு தான் இருக்கு. மீன் நார்மல் ஆயிடுச்சு, பட் அதை கான்வர்சேஷன் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால அந்த TTF ப்ரொமோ வந்துட்டு வரல ஆக்சுவலாக சொல்லப்போனால். ஸோ அதனால டிக்கெட் டு ஃபினாலே என்ன மாதிரி கேம் இருக்க போகுதுன்னு தெரில. நம்ம வந்துட்டு அதை லைவ்ல தான் டிஸ்கஸ் பண்ணணும். But Subi first round win பண்ணியிருக்கிறது ஓகே, ஒரு பார்க்கறதுக்கு ஹாப்பியான ஒரு மூமெண்ட் தான். ஏன்னா அந்த கம்யூனிட்டி சார்ந்த அந்த பொண்ணு வந்து வின் பண்ணுறங்கிறது ரொம்ப சந்தோஷம். எனக்கு இங்கே ஒரு பிரச்சனை, இந்த பாயிண்ட் நான் அந்த பிஆர் ஒர்க்கு பற்றி பேசியிருந்தாங்களோ அதை பற்றி கொஞ்சம் பேசிட்டு இந்த வீடியோ அதோட கொஞ்சம் கண்டினியூட்டியாக இருக்கட்டும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதை பார்க்குற அத்தனை பேரும் லைக் பண்ணி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஒரு குறைஞ்சது 25 கமெண்ட்டு இந்த கண்டென்ட் பற்றி அப்படிங்கிறதான். ஏன்னா இப்போ சுபி வந்து சொன்னாங்க, நான் இந்த ஃபிஷர் கம்யூனிட்டிலேருந்து ஃபர்ஸ்ட் வந்த பொண்ணு நான் தான். ஸோ நான் வந்துட்டு பிக் பாஸ்ல வந்திருக்கேன், அதனால எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க மாதிரி லைக் அப்படி சொல்லியிருக்காங்க. ஸோ பிஆர் ஒர்க் இல்லை அப்படிங்கிற மாதிரி. ஸோ உடனே Gana Vinoth வந்து அதை நீ சொல்லாத, நீ ஆல்ரெடி நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க, யாருன்னு கேட்டால் சொல்லவே இல்லை Gana Vinoth. மேபி எனக்கு தெரிஞ்சு நிக்சன், அசல் கோலாரா, அசோக் யாராச்சும் ஒருத்தர் இருக்கலாம். ஃபிஷர் கம்யூனிட்டில வந்து கானா பாட்டு அவங்க வந்திருக்கலாம். பட் ஒரு கேர்ளாக பார்த்தீங்கன்னா மேபி அந்த ரெண்டாவது சீசன் யாரும் வந்திருக்காங்க போல, அதெல்லாம் ரிஜிஸ்டர் ஆகல. பட் எனக்கு தெரிஞ்சு subiksha அதை ரிஜிஸ்டர் நல்லா பண்ணியிருக்கிறாங்க, அது ஓகே தான், அதில் பிரச்சனையே கிடையாது. ஏன் Gana Vinoth அதில் ஒரு பயம், ஒருவேளை சுபி டைட்டில் அடிச்சிருமோ, சுபிக்கு அந்த ஓட்டுலாம் போயிருமோ அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா இப்போ அவர் பேசும்போது வந்துட்டு நான் வந்து எல்லா சென்னையில் உள்ள எல்லா ஏரியாவுக்கும் வந்துட்டு துக்கமான நிகழ்வுகளுக்கு நான் பாட்டு பாடியிருக்கிறேன். ஸோ அந்த எல்லா ஏழை எளிய மக்களுக்கும் என்ன நல்லா தெரியும், அந்த ஆதரவு எனக்கு கிடைக்கணும். அவரும் ஒரு பிராண்ட் பண்றாரு ரைட்டா. ஸோ அந்த நார்த் மெட்ராஸோ இல்லை சவுத் மெட்ராஸோ what ever it is, அவர் வந்து ஒன்று சொல்லிக்கிறார்ல, அதே மாதிரி தான் அந்த பொண்ணு சுபி சொல்லுது. ஸோ இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு தெரியல. இது நான் மோரோவர் 2-3 டைம் vikramும் Gana Vinothும் சுபி இதை சொல்லும் போதெல்லாம் இவங்க வந்து அதை தடுத்து தடுத்து பேசும்போது நான் பார்த்துருக்கிறேன். ஏதோ ஒரு விஷயம் இவங்களுக்குள்ள இடிச்சுக்கிட்டே இருக்கு. அது வந்து சிம்பதி ஓட்ஸ் போயிருமா, இல்லை வந்துட்டு அந்த பொண்ணுக்கு டைட்டில் கிடச்சிருமோ, இதனால விஜய் டிவியே வந்து டைட்டில் கொடுத்துருவாங்க, அந்த மாதிரிலாம் யோசிக்கிறாங்களான்னு தோணுது. ஏன்னா சம்மந்தம் இல்லாமல் சுபி ஒரு அந்த விஷயம் பேசுனாலே இவங்க அஃபண்ட் ஆகுறாங்க. நான் கண்கூடா பார்த்துட்டேன், வேற யாருமே ஆகல. ரெண்டே ரெண்டு பேர், ஒன்று vikram, இன்னொன்று Gana Vinoth. இவங்களுக்குள்ள மண்டைக்குள்ள ஸ்ட்ராங்கா ஒன்று பதிஞ்சிருக்கு, அவங்க தான் டைட்டில் வின்னருங்க மாதிரி. ஸோ அது மக்களுக்கு தெரியும், அது அப்படிதான் போயிட்டு இருக்கு. அதெல்லாம் வேற விஷயம். வெளிலேருந்து பேசுறவங்க 1000 பேசலாம், அது பிரச்சனை கிடையாது. பட் வீட்டுக்குள்ள கண்டஸ்டன்ட்டுக்குள்ள இப்படி ஒரு ஒன்று தோணுங்கிறது ரொம்ப வந்துட்டு எப்படி சொல்றது, அது அன்எத்திக்கலா இருக்கு, ரொம்ப தப்பா இருக்கு. அந்த நோக்கமே, அந்த கண்ணோட்டமே தப்பா இருக்கு. என்ன பொறுத்த வரைக்கும் அது இப்படி இருக்கக்கூடாது. பாவம், இப்போ சொல்றேன், அந்த கம்யூனிட்டிலேருந்து அப்படி ஒரு பொண்ணு ஜெயிச்சாலும் ரொம்ப நல்லது. அவங்க சர்வே ஆகுறது, அவங்க இருக்கிற எண்ட் ஆஃப் the டே எவ்வளோ நாள் இருந்தாலும் அந்த அமௌண்ட்டுங்கிறது அவங்களுக்கு பெரிய அமௌண்ட், ஹியூஜான அமௌண்ட் தான். அந்த பொண்ணு சம்பாதிக்கட்டுமே, நல்லாவே இருந்துட்டு பட்டுமே, டைட்டிலே அடிக்கட்டுமே, பிரச்சனையே கிடையாது. ஸோ சிம்பத்தினால ப்ரோ ஒருத்தவங்க வந்துட்டு மிடில் கிளாஸ் இல்லை அவங்களுக்கு ஏழ்மை, அதனால டைட்டில் அடிக்கணும், அது நியாயமானா நியாயம்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இங்கே காசு இல்லாதவனுக்கு தான் காசு தேவை, அதனால இப்ப தப்பே கிடையாது. கானாவனத்துக்கு காசு இல்லாதான், பட் அது கம்பேர் பண்ணும்போது சுபி ஃபேமிலி நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஸோ அதனால இப்போ நடக்க போகிறதில்ல, பட் நான் சொல்கிறேன், என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ நான் சொல்கிறேன். ஸோ கஷ்டப்படுறவங்க ஏன் இன்னும் கஷ்டப்பட்டோம், காசு சம்பாதிக்கட்டும், இது மூலியமா காசு கிடைக்கட்டும், அதனால தப்பே கிடையாது. ஓகேவா? ஸோ அதுதான் என்னோட இது. ஆனால் அதில் பிஆர் ஒர்க் நிறைய பேர் வந்துட்டு இவங்களுக்கு அதிகமாக இருக்குது, அவங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதில் Sandra சொன்னாங்க 30 லட்சம்லாம் கொடுத்து பிஆர் ஒர்க் பண்ணுறாங்க, அப்ரோச் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு, அது kamruddin இருக்கு அப்படின்னு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் வெளிப்படையாக பார்க்கறது ஓவராலாக யாருக்கு அதிகம் பிஆர் ஒர்க் இருக்குன்னா Sandra வுக்கு இருக்குது, திவ்யாவுக்கு இருக்குது, கானாவனத்துக்கு இருக்குது, vikramுக்கு இருக்குது, parvathiக்கு இருக்குது. இவங்களுக்குலாம் ஹியூஜ் பிஆர் ஒர்க் வந்து ஒர்க் ஆகிட்டு இருக்கு வித் டீம். யூடியூப் சேனல்ஸ், அவங்களோட யூடியூப் சேனல்ஸாக இருக்கட்டும், ஃபேன் பேஜஸாக இருக்கட்டும், எக்கச்சக்கமாக. இதில் யார் நெகட்டிவ் ஒர்க், அதிக நெகட்டிவ் பிஆர் ஒர்க் பண்ணுறாங்கிறது தான் இங்கே மேட்ரு. ஸோ அது மக்களாகிய உங்களுக்கே தெரியும். ஸோ யாருக்கு அதிக நெகட்டிவ் பிஆர் ஒர்க் இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அண்ட் இந்த TTFல டிக்கெட் ஃபினாலே யார் வின் பண்ணுனா you will, I மீன் நீங்க எல்லாம் ஹாப்பி அப்படிங்கிறத மறக்காம சொல்லுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 2-3 பேர் நான் சொல்லுவேன். ஒன்று sabari, இன்னொன்று subiksha, இன்னொன்று வந்துட்டு வேற யாரும் சந்தோஷப்படுற அளவுக்கு இல்லையே, கானாவினத்தெல்லாம் தேவையே இல்லை, டேரக்டாக ஃபினாலே தான். ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு sabari சுபி வின் பண்ணால் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். இன்னொன்று, ஏன்னா அவங்களுக்கு ஓட்டுமே கம்மியாக இருக்கிறதுனால இந்த TTFங்கிறது ஒரு பூஸ்ட்டு, ஸ்ட்ரைட்டாக அப்படி ticket I mean finale stage பேர்லாம் எந்த ஒரு பயம் இருக்க தேவையில்ல. ஃபினாலே தோக்குறாங்க இல்லை இந்த தேர்ட் பிளேஸ் ஃபோர்த் பிளேஸ் போகிறாங்க அதெல்லாம் மேட்டர் கிடையாது. பட் TTF win பண்ணிட்டா it was nice. அதே மாதிரி அரோரா கேம் பிளேவும் அரோராவும் சூப்பராக தான் ஆடிட்டு வராங்க. ஸோ அரோரா சொன்ன அந்த பிஆர் ஒர்க் எக்ஸ்பிளனேஷன் கூட சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஹூஎவர் இந்த வீக் வந்து அது தெரிஞ்சிரும். ஆனால் அதே மாதிரி இந்த வீக்கில் மிட் வீக் எவிக்ஷன்லாம் இருக்கும். அது என்னங்கிறத நான் வந்து நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் சொல்கிறேன். அது ஏர்லியராக சொன்னால் நல்லா இருக்காது, கொஞ்சம் ஒரு 2 டேஸ் போட்டு நம்ம வந்துட்டு டிஸ்கஸ் பண்ணி அது என்னன்னு சொல்லுவோம். ஸோ இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. நான் நெக்ஸ்ட் உங்க சூப்பரான வீடியோ மீட் பண்ணுறேன். உங்களுக்கு விடைபெறுவது உங்களுக்கு பை, சி அகைன்.